அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பிரிவு ஆற்றாமை, kural எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. பிரிவு உரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. தலைவியிடம் பிரிந்து செல்கிறேன் என்று சொல்லும் அளவுக்கு கடுமையான உள்ளம் கொண்டவராக தலைவன் இருந்தால் அவர் மீண்டும் திரும்பி வந்து அன்பு செய்வார் என்று என்பது என்று எண்ணுவது பயனற்ற ஆசை. When the hero is hard-minded to tell the heroine about him leaving her, the desire of him coming back and giving love is useless. துழிப்பா, கல் நெஞ்ச காதலன் திரும்பி வந்து காதல் செய்வான் என்பது காதலியின் நப்பாசை. கல் நெஞ்ச காதலன் திரும்பி வந்து காதல் செய்வான் என்பது காதலியின் நப்பாசை. இதற்கு கவிப்பேரரசு உரை: பிரிவை எனக்கே அறிவிக்கும் வன் நெஞ்சம் உடையவராயின் பின்னாளில் என் காதல் துயரம் அறிந்து கருணை செய்வார் என்று என்னும் ஆசையை விட்டுவிட வேண்டியதுதான் அப்படிங்கிறது. அதாவது தலைவன் தலைவி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. தலைவன் வந்து பிரிய வேண்டிய ஒரு நேரம் வருகிறது. பிரிய வேண்டும் என்றால் ஒரு தற்காலிக பிரிவு தான். காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் திரும்பி வர்றான். அதாவது நீங்க ஊருக்கு போயிட்டு நாளைக்கு சாயங்காலம் திரும்பி வர்றான். இது இந்த காலத்துல. அந்த காலத்துல கடல் கடந்தும் போவார்கள், பல ஆண்டுகள் போவார்கள், பல மாதங்கள் போவார்கள், ஒன்றும் தகவல் இருக்காது. அப்படி பிரிஞ்சு போறான். அவன் வந்து சொல்றான் தலைவிகிட்ட, தலைவி தலைவி, கண்ணே பெண்ணே மணியே முத்தே, மன்னன் எனக்கு ஆணையிட்டிருக்கிறான், நான் போருக்கு செல்ல வேண்டும், நான் கடல் கடந்து வாணிகம் செய்ய வேண்டும், எனக்கு துபாயில் வேலை கிடைத்திருக்கிறது, நான் அங்கே செய்ய வேண்டும், நம் குடும்பத்திற்கு நிறைய பணம் தேவையல்லவா அப்படின்லாம் அவன் வந்து சொல்றான். அவனுக்கு எவ்வளவு ஒரு கல் நெஞ்சம் இருந்தா, நான் அவன் பிரிஞ்சு போயிட்டா நான் எவ்வளவு துன்பப்படுவேன், என் உயிர் எப்படி வாடி விடுங்கிறத தெரிஞ்சும் இப்படி வந்து எங்கிட்டயே இதை சொல்லுவான் அப்படின்னு தலைவி சொல்றான். சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றான், இப்படி பிரிஞ்சு போறதுக்கு ஒரு கல் நெஞ்சம் உடைய, ஒரு வன் நெஞ்சம் உடைய, ஒரு கடுமையான உள்ளமுடைய தலைவன் திரும்பி வருவான் வருவானா? வந்து என் மேல் காதல் கொள்வானா? என்னை அன்பு செய்வானா? இப்படியெல்லாம் எண்ணிக்கிட்டு நான் இருக்கிறது வந்து நிராசையா போயிடுமோ, நப்பாசையா போடுமோ, நசையா போயிடுமோ அப்படின்னு தலைவி வருந்துறான். அவன் பாட்டுக்கு அங்க போய் ஒரு வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிட்டானா, அவன் பாட்டுக்கு அங்க போய் வேற ஒரு ஆளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்னா என்ன செய்யறது அப்படிங்கிற தலைவன் மேல இருக்கிற அவ நம்பிக்கையின் காரணமாகவும் இருக்கலாம். அல்லது திரும்பி தலைவன் வந்து வரும் பொழுது நான் உயிரோடையே இருக்க மாட்டேனே, அவன் பிரிஞ்சு போயிட்டா நானும் செத்து போயிடுவேன், என் உயிரே போயிடுமே அப்ப எப்படி அவன் வந்து திருப்பி வந்து என் கூட காதல் செய்வான்? அந்த ஆசை நிராசை தானே அப்படின்னு தலைவி சொல்றதாகவும் இருக்கலாம். எப்படி இருந்த பொழுதும் தலைவன் பிரிந்து செல்கிறேன் என்று தலைவியிடம் சொல்வது அவன் தன் நெஞ்சை கல்லாக மாற்றிக்கொண்டு, அவனுக்கும் பிரியக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்கலாம், இருந்தாலும் குடும்பம் மேல வரணும் அல்லவா, பணம் சம்பாதிக்கணும் அல்லவா, அங்க போய் துபாயில போய் ஒட்டகம் மேய்க்கணும் அல்லவா, என்ன கஷ்டப்பட்டாலும் வெயிலில் கட பாலைவனத்தில் கஷ்டப்பட்டாலும் அந்த பணம் தன் குடும்பத்துக்கு தேவை என்ற ஒரு காரணத்தினால் தன் காதல் மனைவியை பிரிந்து தன் நெஞ்சை கல்லாக்கி கொண்டு அவளிடம் வந்து கூறுகிறான். இதை பார்த்த காதலி தலைவி என்ன நினைக்கிறாள்? இவன் போயிட்டு திரும்பி வர வரைக்கும் நான் வந்து உயிரோடு இருப்பனா, எப்படி இவன் வந்து என்கிட்ட திருப்பி வந்து காதல் செய்வான் அப்படின்னு எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு அவள் சொல்றாள். இதற்கு ஒரு பாடல், நேற்றைய பாடலுடைய தொடர்ச்சி தான். அன்னை தந்த பால் விஷமும் ஆகலாம், என்னை பெற்ற தாய் என்னை கொல்லலாம், உன்னை மறந்து நான் உயிரை தாங்கலாம். இது தலைவன் பாடுறது, தலைவி பாடுறது இல்ல. உன்னை மறந்து நான் உயிரை தாங்கலாம், நீ சொன்னது எப்படி உண்மையாகலாம், நம்ப முடியவில்லை, இல்லை இல்லை, அவளா சொன்னாள் இருக்காது, அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் கூடாது, நம்ப முடியவில்லை, இல்லை இல்லை என்று தலைவன் பாடுகிறான். இதையேதான் தலைவியும் சொல்லியிருப்பா. அவனா அவளா அவனா சொன்னா அப்படி பிரிஞ்சு போறேன்னு என்கிட்ட வந்து சொல்லிடுவானா அவன்? அப்படி சொல்ல முடியாது, அவனால நடக்காது, நடக்கவும் கூடாது. நடந்தா நான் உயிரோட வாழ்வனா? வாழவும் கூடாது அப்படின்னு தலைவி சொல்ற மாதிரி இதனுடைய பொருளை எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த அற்புதமான பாடல் நமக்கு சொல்லக்கூடிய, திருக்குறள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை. நான் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, கலைமாலயம் நல்லூர். நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.